வேண்டுதல் வந்ததுக்கு அப்புறம்
ம்
திருப்பதி போயிட்டு பண்ணிட்டு
நிஜமாக சாப்பிட மாட்டியா நீ? அப்புறம் நாளைக்கு நான் பிரியாணிலாம் வாங்கி சாப்பிடுவேன், இல்லை தந்தூரிலாம் வாங்கி சாப்பிடுவேன். நிஜமா பார்க்கலாம், நீ சாப்பிட்றியா சாப்பிட மாட்டியான்னு. உங்களுக்கா? சாரி, அது சாப்பிட்டு முடிச்சுட்டேன். அது போட்டு ரேட்டில் எடுத்துட்டேன். குட்டிங்களுக்கு கலரி போடுறோம்ல, அது அடி அடி வச்சு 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 போட்டுருவோம். இதுதான் கிளியர் ஆகுதுல்ல. அப்புறம்
சரி, போட்டு சேர்க்கிறியா?
இது ஆள் போட்டு நான் எடுத்து வச்சு இதில் போட போகிறேன். தட்டு எடுக்கிறியா? அவனே போட்டுடலாம். நல்ல பாட்டு வச்சுட்டு பசு. ஏய் புஜ்ஜி அடி போ. புஜ்ஜி உனக்கு தான் இரு. புஜ்ஜி உனக்கு தான் வைக்கிறேன். கிட்ட வராத, கேமரா ஓடுனுக்குதுல்ல. அதுக்கு ஒருத்தருக்கு வை.
பின்னாடி போ, மாமா வச்சு பின்னாடி போ. கொஞ்சம் பின்னாடி வா. அது கீழே வைக்கிறது.
எஸ்டிக்கு வச்சிடுறேன் இதை.
சொல்லு பாரு.
இதை எஸ்டிக்கு வச்சிரு.
இன்னொரு மூணு பேரும் சேர்ந்து
மூணு பேருக்கா?
உள்ள ரெண்டு பேர் இருக்கிறாங்கல்ல.
கரும்புக்கு சாப்பாடு வைக்கல. இல்லை,
ஏய் பின்னாடி வாங்க. வா வா வா.
ஆந்திர நம்ம சாப்பாடு தான் உங்களுக்கு சாப்பிடுவாங்களாம். கறி இல்லாமல் துண்ண மாட்டாங்க.
ஏய் தயிர் சாதம் வாயில வைக்க மாட்டான்.
ஏன் இன்னும் தயிர் சாதம்.
போமா ஜொல்லு குழம்பு இருந்துருமா இங்க.
குட்டிக்குமா குட்டிக்குமா.
ஒரு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டேயும் அவ்வளோதான், ஒரு வழி ஆக்கிடுவாங்க என்ன. ம் சாப்பாடு வந்துட்டாச்சு. இனிமேல் இதுதான் போட்டு போட்டு சாப்பாடு போட்டு நானே சாப்பிட்டு சாப்பிட்டு வீடியோ எடுத்து போட போகிறோம். யாரை கை ஊற்ற போகிறாங்கன்னு தெரில. இது இப்போ தான் நான் சாப்பிட்றேன்னே. எப்போ தெரியுமா, நான் ஜுரம் எனக்கு ஜுரம் அடிச்சு விட்டுதுன்னா எனக்கு ஜுரம் அடிச்சு விட்டுதுன்னா ஒரு வாரத்துக்கு சாப்பிட முடியாது. ஏன்னா வாய் கசப்பத்துக்கும், தண்ணி குடிக்க முடியாது. ஒரு மாதிரி நம்ம தண்ணி குடிச்சோன்னா அந்த எச்சப்பூரா நம்மளுக்கு வந்து அப்படியே கசப்பாக, பயங்கர கசப்பாக இருக்கும். சாப்பிடவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுவேன். பரவாயில்ல, இன்றைக்கி என்னதான் இன்னும் கொஞ்சம் ஜுரம் இன்னைக்கு கம்மியாயிடுச்சு. கொஞ்சம் உடம்பு அனல் அடிக்கிற மாதிரி கொஞ்சம் இதுவாகி போச்சு, பார்த்துட்டேன். அதான் தெரிஞ்சிச்சு, சரி உடம்பு நம்மளுக்கு சரியாயிடுச்சு. சரி இனிமேல் நம்ம வீடியோ நம்ம இனிமேல் போட்டு தான் ஆகணும். இனிமேல் இனிமேல் தான் நான் போட போகிறேன். யார் என்ன நினச்சாலும் சரி, என்ன நினைக்கலாம்னு சரி, இனிமேல் நான் நான் பன்னு சாப்பிட்ட அப்புறம் இந்த மாதிரி வீடியோ எடுத்து நான் போட போகிறேன். இனிமேல் பார்க்குறவங்க பார்க்கட்டும், பார்க்க என்னை பிடிச்சவங்க பத்தாயிரம் பேர் என்கிட்ட இருக்கிறாங்க, அவங்க பார்க்கட்டும். Okay, bye.